நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia தமிழ்.
வெஸ்பாசியன் டைட்டஸ் ஃபிளாவியஸ் வெஸ்பாசியானஸ் கி.பி. 9 முதல் 79 வரை ஆட்சி செய்த ரோமானிய பேரரசர் ஆவார். ஃபிளேவியன் வம்சத்தை நிறுவியதற்காகவும் கொலோசியத்தை கட்டத் தொடங்கியதற்காகவும் நான்கு பேரரசர்களின் ஆண்டு என்ற குழப்பத்திற்குப் பிறகு ரோமில் ஸ்திரத்தன்மையை மீட்டெடுத்ததற்காகவும் இவர் மிகவும் அறியப்பட்டவர். அவரது வாழ்க்கை மற்றும் ஆட்சியின் முக்கிய அம்சங்கள். அதிகாரத்திற்கு உயர்வு. சாதாரண பின்னணி. பழைய பிரபுத்துவ குடும்பத்தைச் சேர்ந்த பல முந்தைய பேரரசர்களைப் போலல்லாமல், வெஸ்பாசியன் ரோமுக்கு அருகிலுள்ள சபைன் பகுதியில் ஒரு குதிரைப்படை குடும்பத்தில் பிறந்தார். பிரபுத்துவ பரம்பரைக்கு பதிலாக இராணிய திறமையின் மூலம் அவர் தரவரிசையில் உயர்ந்தார். இராணிய வெற்றி. பிரிட்டன் படையெடுப்பின் போது கி.பி. 43 ஒரு தளபதியாக அவர் புகழ் பெற்றார். பின்னர் கி.பி. 66 இல் யூதேயாவில் நடந்த யூத கிளர்ச்சியை அடக்க பேரரசர் நீரோவால் அனுப்பப்பட்டார். நான்கு பேரரசர்களின் ஆண்டு. கி.பி. 68 இல் நீரோ தற்கொலை செய்து கொண்டதைத் தொடர்ந்து ரோம் உள்நாட்டுப் போரில் மூழ்கியது. மூன்று பேரரசர்கள் கால்பா, ஓதோ மற்றும் விட்டேலியஸ் அரியணை ஏறினர் மற்றும் விரைவான தொடர்ச்சியில் இறந்தனர். வெஸ்பாசியன் கிழக்கில் உள்ள தனது படைகளால் பேரரசராக அறிவிக்கப்பட்டார். இறுதியில் விட்டேலியஸை தோற்கடித்து கி.பி. 69இன் பிற்பகுதியில் ரோமின் கட்டுப்பாட்டை கைப்பற்றினார். பேரரசராக சாதனைகள். ஸ்திரத்தன்மையை மீட்டெடுத்தல். வெஸ்பாசியன் ஒரு திவால் நிலைக்குட்பட்ட அரசு மற்றும் மனச்சோர்வுற்ற பேரரசை பெற்றார். உள்நாட்டுப் போர்களை முடிவுக்கு கொண்டு வந்து ரோமுக்கு ஒழுங்கையும் அமைதியையும் பாக்ஸ் ரோமானாவை மீட்டெடுத்த பெருமை அவருக்கு உண்டு. நிதி சீர்திருத்தங்கள். கருவூலத்தை சரிசெய்ய அவர் வரிகளை உயர்த்தினார் மற்றும் பொது நிலங்களை மீட்டெடுத்தார். அவர் பொது கழிப்பறைகளுக்கு வரி விதித்ததன் மூலம் பிரபலமானார். அவரது மகன் டைட்டஸ் அது அருவருப்பானது என்று புகார் செய்தபோது, வெஸ்பாசியன் ஒரு தங்க நாணயத்தை தனது மகன் மூக்குக்கு அருகில் வைத்து அதற்கு வாசனை வருகிறதா என்று கேட்டு பிகோனியா நான் ஒலெட் என்ற புகழ்பெற்ற வரியை வழங்கினார். கொலோசியத்தை கட்டுதல். நீரோவின் முன்னாள் அரண்மனை ஏரியினிடத்தில் பிரம்மாண்டமான ஃபிளேவியன் ஆம்பிதியேட்டரை, இன்று Colosseum என்று அழைக்கப்படுகிறதை கட்டும் பணியை தொடங்கினார். நீரோ தனக்காக கைப்பற்றிய நிலத்தை ரோமானிய மக்களுக்கு திரும்ப ஒப்படைக்கும் ஒரு மக்கள் நலன் சார்ந்த சைகையாக இது அமைந்தது. இறப்பு மற்றும் மரபு. ஃபிளேவியன் வம்சம். தனது உயிரியல் மகனால் அரியணை ஏறிய முதல் பேரரசர் இவர். தனது மகன்களான டைட்டஸ், ஜெருசலேமை கைப்பற்றியவர் மற்றும் டொமிஷியன் ஆகியோரையும் உள்ளடக்கிய ஒரு வம்சத்தை நிறுவினார். புகழ்பெற்ற கடைசி வார்த்தைகள். தனது நுண்ண நகைச்சுவை உணர்வுக்கு பெயர் பெற்றவர் கி.பி. 79இல் இயற்கை காரணங்களால் இறக்கும் தருணத்தில் இறந்த பேரரசர்களை கடவுளாக வணங்கும் ரோமானிய வழக்கத்தை கேலி செய்து வே புட்டோ டியஸ் ஃபியோ என்று, ஐயோ நான் ஒரு கடவுளாக ஆகிக் கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறேன் என்று நகைச்சுவையாக சொன்னார். மரணத்தின் தருணத்தில் எழுந்து நிற்க அவர் போராடியதாகவும் ஒரு பேரரசர் நின்றபடியே இறக்க வேண்டும் என்று அறிவித்ததாகவும் கூறப்படுகிறது.